தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளதாக C A G அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் இந்திய கணக்கு தணிக்கை துறையினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது C A G அறிக்கையை முதன்மை கணக்காய்வு துறை தலைவர் ஜெய்சங்கர் வெளியிட்டார். அதில் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் மொத்த கடன் இருபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து ஊழியர்களை வேறு பணிகளுக்கு அனுப்பியதன் காரணமாக நானூற்று தொன்னூற்றி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மருத்துவ பணியாளர்கள் சேர்ப்பில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறையின் கீழ் இயங்கும் இயக்குநரகங்களில் இருபத்தி எட்டு சதவீதம் காலி பணியிடங்கள் உள்ளது என்றும் C A G அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வருவாய் பற்றாக்குறை முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று பதினைந்து கோடி ரூபாயாக குறைந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மாநிலத்தின் வருவாய் பற்றாக்குறை முப்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று பதினைந்து ரூபாய் கோடியாக இருந்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.